கட்டும்.
மேகதாது அணை கட்டும்.
கட்டுமான திட்டத்துக்கு.
கட்டுமான திட்டத்துக்கு.
கர்நாடகத்திற்கு ஆதரவாக.
கர்நாடகத்திற்கு ஆதரவாக.
தீர்மானத்தை கைவிடு.
தீர்மானத்தை
மேகதாது அணை கட்டும்.
மேகதாது அணை கட்டும்.
மேகதாது அணை கட்டும்.
அணை கட்டும்.
திட்டத்துக்கு கர்நாடகாவிற்கு கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
கைவிடு.
கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மத்திய அரசு, மாநில அரசு.
மத்திய அரசு, மாநில அரசு.
மத்திய அரசு, மாநில அரசு.
மத்திய அரசு, மாநில அரசு.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
காப்பாற்று.
தமிழக விவசாயி காப்பாற்று.
தமிழக விவசாயி காப்பாற்று.
காப்பாற்று, காப்பாற்று.
காப்பாற்று, காப்பாற்று.
காவிரி விவசாய காப்பாற்று.
காவிரி விவசாயி காப்பாற்று.
அழிக்காதே, அழிக்காதே.
அழிக்காதே, அழிக்காதே.
விவசாயிகளை அழிக்காதே. மழையில் பேஞ்ச மழையில் பருத்தி எல்லாம் அழுகி போச்சு. விவசாயமும் அழிஞ்சு போச்சு. பருத்தி எல்லாம் எங்களுக்கு நிவாரணம் கொடு, நிவாரணம் கொடு, நிவாரணம் கொடு. பருத்தி விவசாயிகளுக்கு நிவாரணம் கொடு. கர்நாடகாவிற்கு ஆதரவாக தீர்மானத்தை கைவிடு, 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 கைவிடு.
சட்ட நகலை கிழிக்கிறோம். கிழித்து போடுங்க, கிழித்து போடுங்க.
தலைமைன்னு ஒரு ஆள் எடுத்து பண்ணுங்க. அவர் போய் 15 நாள் ரிமாண்ட், நாங்கள் 15 நாள் ரிமாண்ட் எங்களுக்கு ஒரு 10ஓட 11வது கிரைம் நம்பர் கொடுத்துட்டு போக போகிறோம். 15 நாள் நீங்கள் உள்ளே இருப்பீங்களா? தலைவர் ஒரு நாள் ஒரு மணி நேரம் கூட எங்களால் இருக்க முடியாதுங்க. 15 நாள் எப்படி இருப்பீங்க?
மத்திய அரசையும் மாநில அரசையும் கண்டித்து மேகதாது அணை கட்டக்கூடாது சென்ற காவிரி மேலாண்மை வாரியம் 28வது கூட்டத்தில் ஒப்புதல் அளித்து உச்சநீதிமன்றத்தை வந்து ஆதரவு கேட்குறாங்க. அதனால் உச்சநீதிமன்றம் உத்தரவு கொடுக்கக்கூடாது, தமிழக அரசும் மத்திய அரசும் இதை கண்டித்து நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து சட்ட நகல் எரிப்பு போராட்டம் நடத்தியிருக்கோம். இது மேலும் மேலும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அனைத்து விவசாயிகளும் ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துறதுக்கு இருக்கிறோம்.
இப்போ ஆள்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து மறைமுகமாக மேகதாது அணை கட்டுறதுக்கு ஒத்துழைக்குமோ என்ற ஒரு சந்தேகம் விவசாயிகள் மத்தியில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மத்திய அரசு எங்களுக்கும் இங்கே உள்ள விவசாயிகளையும் பார்க்கணும். நாங்கள் வந்து தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். மேகதாது அணை கட்டினா சுத்தமாகவே எங்களுக்கு தண்ணி வறண்ட பூமி ஆகிடும், பாலைவனம் ஆகிடும். இந்த பாலைவனமாக்க தான் பார்க்குறாங்க மத்திய மாநில அரசுகள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இன்னைக்கு நடந்த இந்த போராட்டம் வந்து சிறிய போராட்டம் தான். சட்ட நகலை நாங்கள் எரிச்சிருக்கோம். மிகப்பெரிய போராட்டம் தமிழ்நாடு முழுக்கும் இது வெடிக்கும் என்பது நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் விவசாயிகள் சார்பாக.